இச்செய்தியை வழங்குபவர் ஆலயம் அசோசியேட் பிரைவேட் லிமிடெட் ப்ராபர்ட்டி டெவலப்பர்ஸ் ஆலயம் அசோசியேட் பிரைவேட் லிமிடெட் நம்பர் பிப்டி டூ தேர்ட் ஃபுர் த்ரீ பி ராம் தர்பார் ஸ்டோலிங் ரோட் நுங்க

அப்படிதான் நம்ம இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம் வாழணும் வாழ நெக்ஸ்ட் ஜெனரேஷனும் இருக்கணும் பட் அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட் எல்லாருக்குமே இருக்கு எனக்கு இருக்குன்றதுக்காக நான் ஒருத்தரை வந்து தாழ்த்துறதும் தப்பு சோ ஒரு ஷோல இருந்து வெளியேறுறதுங்குறது வந்து நானும் செஞ்சிருக்கேன் ஜோடிகள்ல இருந்து வெளில வந்திருக்கேன் பிக் பாஸ்ல இருந்தே நான் வெளில வந்திருக்கேன் சோ அந்த ஒரு விஷயத்தை வச்சு நான் பண்ணிருக்கேன்ற ஒரு விஷயத்தனால நான் சொல்றேன் பண்றது தவறு கிடையாது நமக்கு எங்க மரியாதை இருக்கோ மரியாதை இல்லாத இடத்துல நம்ம இருக்க கூடாது அதுதான் கரெக்ட் ஆனா அதே சமயத்துல இத வந்து ஊதி ரொம்ப பெருசாக்கி தேவை இல்லாம அந்த பொண்ணும் பிரியாங்காவும் சரி செல் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு ரெண்டு பேரோடய நான் ஒர்க் பண்ணிருக்கேன் மணிமேகலை வந்து எனக்கு குபூத் கோமாலி என்னோட சீசன் ஒன்ல இருந்து எனக்கு தெரியும் ஆஹ் ஒரு தைரியமான ஒரு பொண்ணு ஆஹ் எத பத்தியும் யார பத்தியும் கவலை கூட ஹஸ்பண்டே வாடகோட தான் பேசுவேன் சோ அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அடாவடி கேரக்டர் தான் பிரியங்காவை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிரியங்காவை ரொம்ப நல்லாவே தெரியும் சோ பர்சனலா பிரியங்காவை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலி ரொம்ப பிடிக்கும் ஒரு நல்ல பொண்ணு அழகுறதுலயும் சரி பேசுறதுலயும் சரி நம்ம திட்னா கூட வாங்கிக்கிற ஒரு கேரக்டர் தான் ஏடிக்கு போட்டியா திரும்பி உடனே அது எப்படி நீங்க பேசலாம் ஷோல எஸ்பெஷலி விஜய் டிவி போதே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதோட ஜானரே பார்த்தீங்கன்னா எல்லாருமே எல்லாரையும் திட்டுறது தான் ஜானரே ஸோ அந்த ஷோ வித் கோமாலியில குக்கு கோமாலி சண்டை போடுறது இதெல்லாம் வந்து பொதுவான ஒரு நார்மலா நடக்கக்கூடிய விஷயம் தான் பெரிய விஷயமா எனக்கு தெரியல அதே சமயத்துல நான் வந்து ஒரு தேர்ட் பர்ஸ்பெக்டிவ் எடுத்து வைக்கிறேன் இந்த ஆங்கர் வேலை வந்து ஆங்கராக இருக்கும் போது தான் பாக்கணும் ஒரு விஷயம் வருது இல்லையா இப்போ நான் வந்து ஒரு ஆர்டிஸ்டா இருக்கேன் நான் நான் வந்து ஒரு நிறைய நிறைய பண்றேன் நடிகர்களோட நடிக்கும் போது டைரக்டர்ஸ் இருப்பாங்க இப்ப நான் ஒரு படம் தயாரிக்கிறேன் அதுல நான் டைரக்ஷன் பண்றேன் என் படத்திலேயே நிறைய டேரக்டர்ஸ் இருக்காங்க அவங்க நடிக்கும் போது அவங்க சஜஷன்ஸ் கொடுப்பாங்க இது இப்படி பண்ணா நல்லா இருக்கும் நானும் சொல்லுவேன் சார் கொஞ்சம் டைலாக் வந்து இதுதான் பழைய காலத்து படம் மாதிரி எல்லாமே வந்து டைலாக்ஸ் அப்படி கிடையாது போகும் இந்த படத்தோட டைரக்டர் நீங்க எப்படி இந்த படத்துல டைரக்ஷன் பண்ணலாம்னு சொல்றதே வந்து இம்மெச்சூரிட்டி அத நான் சொல்லிடுறேன் கம்பேர் பண்ணி ஒருத்தரை வந்து பேசினா இல்ல அவங்கள ஹர்ட் பண்ணா அது தப்பு பட் நான் தான் பேசணும் நீங்க பேசக்கூடாதுங்கிறது தப்பான ஒரு விஷயம் பட் அங்க என்ன நடந்ததுங்கிறது நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க அந்த செட்டுக்கு நான் ஆக்சுவலி ஒரு டூ வீக்ஸ் பேக் தான் நானே போயிருந்தேன் ஸோ எனக்கு எல்லாருமே தெரியும் இந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் பயங்கரமா மீடியா தான் வந்து ரொம்ப பெருசு பண்ணி அசிங்கம் பண்ணிட்டா ஆயிடுச்சு நிறைய பேர் தேவையில்லாம உள்ள வந்து எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கல மணிமேகலை வந்து ஹஸ்பண்டோட வாழ்றாங்க அதனால அவங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கு ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிட்டாங்க செல்ஃப் ரெஸ்பெக்ட் கிடையாதுன்னு சொன்னா பேசுறவங்கள சிறப்பு இல்லை வேணா வச்சு அட்டிக்கலாம் ரொம்ப தப்பு அதனாலதான் அவங்க ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சில சிலதுங்க ரொம்ப பேசிட்டு இருக்கு ஹஸ்பண்ட் விட்டுட்டு போகலைங்க அவங்க பிரிஞ்சிட்டாங்க இது எந்த காலத்துல இருக்கீங்க கரெக்டா ஹஸ்பண்ட் விட்டுட்டு போறதுங்கிறது காலம் கிடையாது லைஃப்ல வந்து இன்னைக்கு கொண்டாட்டி கூட விட்டுட்டு தான் போறாங்க ஏன்னா அவங்களுக்கு அங்க இருக்க முடியலன்றதுக்காக சோ ஒருத்தர் பிரியறதுக்கும் அவங்களோட கேரக்டருக்கும் சம்மந்தம் கிடையாது அதே மாதிரி அந்த பொண்ணோட கேரக்டரை அசாசினேட் பண்ணி நிறைய விஷயங்கள் மீடியாவில் நடக்கும்போது அதை பார்த்துக்கிட்டு அதை ரசிச்சு அதுக்கான வீடியோ வந்து மணி போடுறது வந்து நான் இங்கே சொல்றேன் நான் மணிமேகலைக்கு ஃபோன் பண்ணி பேசல ஏன்னா அது பர்சனலாக இருக்கும் பட் இங்கே நான் சொல்றேன் ஏன்னா அவங்க மீடியா முன்னாடி தான் பண்றாங்க மணி நீ வளர்ந்து வர பொண்ணு நல்லா வந்துட்டு இருக்க யூ ஹாவ் அ குட் ஹஸ்பண்ட் ஜஸ்ட் பிகாஸ் யுவர் லைஃப் இஸ் ஃபைன் இன்னொருத்தரோட லைஃப் வந்து நம்ம கண்ணு முன்னாடி அவங்க கேரக்டரை தப்பா பேசுறாங்கன்னும் போது அதை என்கரேஜ் பண்ணாத உன்னோட ஒரு வீடியோ இன்னைக்கு யாரோ ஃபார்வர்ட் பண்ணாங்க சொம்பெல்லாம் தூக்கி அடிக்கிறது நல்லா இல்லை எங்க அப்பா தான் சொம்பு தூக்கி அடிக்கணும் நாட்டாம அதனால சொம்பெல்லாம் தூக்கி அடிக்காத நல்லா ஐ திங்க் யூ ஷுட் இது வந்து ஒரு ஏதோ ஓகே அங்க ஏதோ ஈகோ அது ரெண்டு பொம்பளைங்க சண்டை போட்டுக்கிட்டாங்க அவ்வளவுதான் அதுக்கு ஒருத்தரோட கேரக்டர் அசாசினேட் பண்ணி அவங்களோட இந்த தொழில் பண்ணாங்க அந்த தொழில் பண்ணாங்க அந்த சேனல்ல என்ன நடக்குது யார் என்ன கேரக்டர் எல்லாமே எனக்கும் தெரியுங்க ஒருத்தரை வந்து ஒரு பொ பொண்ணுங்கிறனால அவங்கள தாழ்த்தி பேசி அவங்க கேரக்டரை தப்பா பேசுறதுங்கிறது ரொம்ப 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 தப்பான ஒரு விஷயம் அது நடக்குது அது உடனே ஒரு ஒரு நண்பர்களா

அவங்க வந்து அவங்க ஓடி போயிட்டாங்கன்னு கூட சில பேர் சொல்லியிருக்காங்க நானுமே வந்து குப்பத்து கோமாளிக்கு அப்புறம் சரி பிக் பாஸ்க்கு அப்புறமும் சரி இம்மிடியேட்டா அப்ராட் தான் போனேன் ஏன்னா நமக்கு ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் லெவல் வேற இங்க ஒரு பிரபலமானவங்க செலிபிரிட்டி வந்து ஒரு சென்னை சிட்டில வந்து எங்கேயுமே நம்மளால போக முடியாது செல்ஃபிஸ் கொடுத்துட்டு இதுதான் பண்ண முடியும் ஸோ ஒரு ஃப்ரீடம் இருக்காது அதனால அந்த பொண்ணு பிளான் பண்ணி முன்னாடியே டிக்கெட்டை போட்டு அது போயிருக்கு அப்படி அழுது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு ஏன்னா ஒரு பொண்ணுக்கு ஒரு பொண்ணோட வழி தெரியலன்னா அப்போ நம்ம பொண்ணா இருந்து பிரயோஜனமே கிடையாது அது அவ்வளவு அழுகுது ஃபேமிலி அவ்வளவு கோத்ரூவ் பண்றாங்க அக்கா எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா நீங்க வேணா கேட்டு பாருங்க அக்கா அந்த மாதிரி கிடையாதுக்கா நான் சொன்னேன் இது கேக்குறதுக்கே எனக்கு ஒண்ணும் தெரியல எனக்கு தெரிஞ்சு நடந்தது நடந்துருச்சு பட் இவ்வளோ டேமேஜ் எதுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு சண்டை ரெண்டு பேர் போட்டுக்கிட்டதுக்கு புருஷனை இழுக்கிறாங்க டைவர்ஸ் இழுக்கிறாங்க அவங்க என்ன அந்த கம்பெனியில யாரோட இருந்தாங்கன்றாங்க அப்படி யாரும் இல்லை அந்த கம்பெனியில உண்மையாக எனக்கு தெரியும் எல்லாரையுமே எனக்கு தெரியும் இவங்க யாரை பத்தி பேசுகிறாங்களோ எனக்கு தெரியல தப்பா இருக்குங்க இவங்களே கொடுக்குறாங்க இது எப்படி இருக்குன்னா உண்மையா சொல்றேன் இந்த ஈவன் திஸ் இப்போ ஹேமா கமிட்டி இங்கே வந்து இப்போ எடுத்திருக்காங்க ரோஹினி மேடம் எடுத்திருக்காங்க கரெக்டான ஒரு ஆக்ஷன் இம்மிடியேட்டாக எடுத்தாங்க ஒரு பத்திரிக்கையாளர் அவங்க பேசுனதுக்கு ஐ ரியோலி ஆஹ் செல்யூட் ஹர் ஏன்னா அந்த மாதிரி பெண்கள் வந்து கரெக்டான பண்ணணும் சில விஷயங்கள் அதே மாதிரி சும்மா மீடியால போயிட்டு ஓ இந்த மியூசிக் டைரக்டர் இப்படி அந்த மியூசிக் டைரக்டர் இப்படி இவங்க யாருங்க சர்டிபிகேட் குடுக்கறதுக்கு எனக்கு புரியலையே அப்போ நாங்க வந்து இம்முடியேட்டா இப்போ இவரோட கேரக்டர் இப்படிதாங்க அவர் இப்படி தான் கூப்பிடுவாருன்னு சொன்னா அது உண்மையாயிடுமா அப்போ பெண்களும் மிஸ்யூஸ் பண்றாங்க இல்லையா ரொம்ப மிஸ்யூஸ் பண்றாங்க கேவலமா இருக்கு ரொம்ப கேவலமா இருக்கு அதெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்கு இந்த மீடியால நடக்கிற விஷயங்கள் நிறைய பேரு ஒருத்தர் இல்லையே நிறைய இந்த யூடியூப்ல பேசுறவங்க இருக்காங்க நிறைய பேர் எனக்கு பேரே தெரியாதுமா உண்மையா எந்த மூஞ்ச பார்த்தாலும் பிரியாங்காவும் மேம் மணிமேகலை தான் எனக்கு தெரியும் இது நடுவுல எவனோ ஒருத்தர் நின்னுட்டு ஓவரா பேசிட்டு இருக்கான் யார் ராயமான்னு தான் இருக்கு எனக்கு சர்வதேச பிரச்சனை வருது போங்க அசிங்கமா வேற பேசுங்க விவாதிங்க ஆங்கர் வேலை பாருங்க இது பாருங்க அதெல்லாம் ஓகே ஒருத்தரோட பொண்ணோட கேரக்டர் பத்தி பேசுறது தப்பான விஷயம் அந்த பொண்ணு எனக்கு நல்லாவே தெரியும் அந்த பொண்ணு நல்ல பொண்ணு அந்த மாதிரி பொண்ணே கிடையாது அவரை பத்தி அவளை பத்தி யாரு தப்பா கேரக்டர் பத்தி பேசினா நான் வந்து அதை ஒத்துக்கவே மாட்டேன் அவங்களுக்கு பின்னாடி கர்மானு ஒன்னு இருக்கு அன்னைக்கு தெரியும் செருப்படி எங்க விழுவான்